கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இந்த ஏரியிலலாம் போனீங்கன்னா சேத்து கீழே உள்ளே இருக்கும் பாம்பு மாதிரியே, பார்த்துக்கிறீங்களா? அது பேர் என்ன தெரியுமா? ஆறா மீன் பார்த்துக்கிறீங்களா இல்லையா? கையில் பிடிச்சா ஒழுக்கும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, அடுப்பில் சாம்பல் இருக்கும்ல வரட்டி, அதில் போட்டு அது அதை உருட்டுருவாங்க முதல்ல. ஆறாவை சுத்தம் பண்ணுறது அப்படின்னா என்ன பண்ணணும், சாம்பல் போட்டு அல்மா வழுக்காது. அந்த சாம்பலை பிடிச்சி நான் அரோமல்ல வச்சு தேய்ச்சிட்டு தலைக்கு மூக்காண்ட கூரா இருக்கு அங்கே கட் பண்ணிட்டு வாராண்டை கொஞ்சம் கட் பண்ணிட்டு ரெண்டு துண்டாவோ அல்லது மூணு துண்டாவோ போட்டுக்கலாம். ஆறாவை சுத்தம் பண்ணுறதுன்னா சாம்பல் இருக்கணும். ஆறா மீன் அதில் போட்டு அதுவே நெளிஞ்சு அதுவே சாப்பிடலாம், அதுவே ஒட்டிக்கும். நீ ஒன்றும் பண்ண வேணாம், அவ்வளோ லேசில் அது சாவாது. ஆறாவை சுத்தம் பண்ணலாம். இப்போ வர நம்ம வந்து சாமி யோகி கீகின்னுக்கிறாமா. இப்போ ஆறாவை வேற ஒரு ஆறா, ம் ஆறாவை சுத்தம் செய்வது இப்படி. ஒரு ஆறாவை நீங்கள் என்ன பண்ணா சாம்பலில் போட்டு பெரட்டி எடுக்கணும். இந்த ஆறாவையும் நீங்கள் இந்த சாம்பலில் போட்டு பெரட்டணும். இந்த ஆறாவையும் இதுவும் கூட சிக்காது. இதுவும் கூட என்ன பண்ணாது, சிக்காது. நீங்கள் சிரிச்சிட்டீங்கல்ல, சீரியஸாக தான் உண்மை. இந்த சாம்பலில் போட்டு என்ன பண்ணணும், இந்த ஆறாவை பெரட்டணும். இந்த உடம்புக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதெல்லாம் என்ன பண்ணாதான் அப்போ தான் அந்த ஆறா வந்து வச வசப்படும். இந்த உடம்புக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் ஆறா உங்களுக்கு வசப்படாது. ஏன்? வேலை நடக்கலை. நீங்கள் பாட்டு எங்கேயோ போய் திட்டு டிப்புன்னு ஆறாவை சுத்தம் பண்ணுறேன்னு சொல்லி உட்காந்து கண்ணை முட்டிங்களா, உள்ள இருக்கிற ஆறா நெளியும். ஏய் ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, டுடுங்கு டுடுங்கு உள்ளோ அந்த ஆறா நெல்லியும் அப்படியோ. அந்த ஆறாவுக்கு சாம்பல் மாதிரி இந்த ஆறாவுக்கு என்ன பண்ணா, இந்த உடம்புல இருக்கிற ஆறாவுக்கு நான் எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டேன், ஒன்றும் கிடையாது, சும்மா இருறீங்களாம். எதை உள்ளகிறத எப்பா இல்லைன்னா என்ன பண்ணுக்கான், அப்பப்போ நெளியும். இது ஏதோ குறை இருக்கிற மாதிரி இல்லை, அந்த பிரியாணி வாசனை அடிக்கி இவர் வாரோ இதை சாப்பிட நம்ம சாப்பிட்டு பாஞ்சு வருஷமா விட்டுக்கிறோமேனு பதினஞ்சு வருஷம் விட்டுக்கிறோம் கணக்கு சொல்லினே இருப்பான். நான் ஒரு முப்பத்தி நாலு வருஷமா விட்டுக்கிறேன்றான் ஒருத்தன். ஏ ஒன் பாசிட்டிவ் எல்லாம் வந்து கரிமீன் சாப்பிடக்கூடாதுன்ட்டு சொல்லிட்டாரு. அவர் நாற்பத்தி நாலு வருஷமா ஆராய்ச்சி பண்ணி சொன்னார். அதனால் நீ யாருன்னா நீங்கள் போய் தேடிங்க. அதனால் நான் என்ன பண்ணிட்டுக்கிறேன் இப்போ சைவம் ஆயிட்டுக்கிறேன். எனக்கு பக்குன்ச்சு, நம்மளும் ஏ ஒன் பாசிட்டிவ் ஆச்சே. யாரோ நாற்பத்தி நாலு வருஷமா ஆராய்ச்சி பண்ணி என்ன முடிவு பண்ணிக்கிறாங்க, ஏ ஒன் பாசிட்டிவ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னுறாங்க. இப்போ ஆறா கிளின்ச் ஆமா சாம்பலில் பெறல என்ன என்ன ஆகாது, ஆறாவை பிடிக்க முடியாது. ஸோ உங்கள் ஆசை அபிலாசங்களெல்லாம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னாக்கா, ஒதுக்கி வச்சிங்கன்னா அந்த ஆறா நெளிஞ்சிக்கினே இருக்கும். ஏன் நீங்கள் போய் என்ன தியானம் பண்ணாலும் டக்கர் வச்சாலும் என்ன மாதிரி ஒரு ஆள் என்னப்பா are you satisfied நாங்கள் கேட்டோம்னாவே பேஜாராகிடுவேன். ம் சார் உங்களுக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. ஆமாம். ஏன்னா ஒரு மகானுடைய ஃபோட்டோவை பார்த்துனே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். அப்புறமா குன்னால் பொத்து பார்த்தாக்கா வீட்டை விட்டு வந்துட்டேன். என்னடா பொண்டாட்டி விட்டு போயிட்டாங்க என்ன, யார் ஒரு மகான் போட்டோவை பார்த்துட்டுக்கிறாங்க, அவங்க லோக்கல் மகானை தேட்டுக்கிறாங்க. இந்த ஆறாவை கிளீன்ஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆயிடுவீங்கன்னு கேட்டீங்கன்னா இப்படித்தான் ஆய முடியாம பிடிக்க முடியாம என்ன ஆயிடுவீங்க, வழுக்கினே ஓடிடும். உங்க ஆறாவை நீங்க சுத்தம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு புரியணும். கிடைக்கலனா கூட பரவாயில்ல, இது எனக்கு வானா, இது எனக்கு தேவையில்லைன்னா ஓகே தான், எதுவோ அது உங்கள் இஷ்டம், எனக்கு தெரியாது. உண்மையிலேயே மனசார உங்களுக்கு வானான்னு ஆகணும். இந்த சும்மா ஏமாத்துற கதையெல்லாம் பண்ணக்கூடாது. உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கூடாது, உங்களை நீங்கள் ஏமாற்றிக்கலாம் கூடாது, தப்பு அதெல்லாம். உங்களுக்கு நேர்மையாக இருக்கணும். உங்களுக்கு போதும், நான் நல்லா சாப்பிட்டுக்கிறேன், நல்லா இருக்கிறேன், போதும் எனக்கு, இனிமே போட்டு எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எதுவாக இருந்தாலும் சரி, பணமோ வீடோ வசதியோ பெண்ணோ ஆணோ எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாமே எனக்கு வானா அப்படின்னு ஆனீங்கன்னா அந்த வெளிச்ச உடம்பு தானாகவே நின்றோம், தானாகவே நின்றோம். அப்புறமா என்ன ஆயிடுவீங்க அப்படின்னா சுத்தமாக ஆயிடுவீங்க. எப்போ உங்களால் சாதாரணமாக பார்க்க முடியும் உங்கள் கண்களால்? எதெல்லாம் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அது அங்கே அதான் அங்கே தான் இருக்குது, அவ்வளோ தான் இருக்குது. ஒருத்தன் தோல் தானம்னு சொல்கிறான், ஒரு க ஒரு சித்தன் ஒரு ஒரு பெண்ணோட மார்பகத்தை சாதாரணமாக என்ன சொல்கிறான், தோல் தானம், அது தோல் மேலே இருக்கிற கொஞ்சம் சதடா அப்படின்னு சொல்கிறான்னா என்ன ஆயிடுது அவனுக்கு? அது ஒரு விஷயம் இல்லைன்னு ஆயிடுச்சு. நான் ஒருத்தருக்கு அறி அறிவுரை சொல்கிறேன், டேய் நீ என்ன ஒரு முளையை வச்சு சும்மா தான் சுற்றின்னு வரப்போறியா, அதில் ஒரு குழந்தை பெற்று பால் குடிக்கணும்னு ஒரு ஆசை இல்லையா உனக்கு அப்படின்னு நான் ஒருத்தருக்கு சொல்கிறேன். எப்போ அது முடியும்? அந்த அளவுக்கு நீ தெளிவானாதான், புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த அளவுக்கு எப்படி இருக்கணும் நீ, உனக்கு உள்தன்மையில் நேர்மையாகணும். அப்போ தான் உன் ஆறானா ஆவான், சுத்தமாகும். இல்லைன்னா சுத்தமாலாம் ஆகாது, இல்லைன்னா ஆகாது, சுத்தமாக ஆகாது. யாரோ ஒருத்தர் யாரோ கூட வாழ்ந்துக்கிறாங்கன்னா நீ திரும்பி கூட பார்க்க மாட்டே, அக்கறையும் எடுத்துக்க மாட்டே, அத்தவங்க கதையை பேசவே மாட்டேன். அவள் அவனை வச்சுங்கிறா, இவ இவனை வச்சுங்கிறா, இவ அவளை வச்சுங்கிறா, இவ இவளை வச்சுவா, அந்த நடிகைக்கு ரெண்டு புருஷன், இவனுக்கு இப்படி புருஷன், எங்கால் வந்து விட்டு விட்டாரு, அப்படியே ஆயிட்டாரு, இதெல்லாம் தேவையா எனக்கு? நான் யாரை கவனிக்க வந்தேன்? எனக்கு என்ன தேவை? அது சரியாகுதா இல்லையா? நான் அனுபவிச்சேன்னு யாரை பற்றி என்ன கேட்க சொல்லிடுறேன்? நிறைய வாட்டி கேட்குறேன். எல்லாரையும் நல்லா இருக்கிறேன்னு கேட்டேன், உன்னை கேட்டியா? யார் யாரையும் போய் என்ன கேட்குற? நல்லா இருக்கிறேன்னு கேட்டேன், உன்னை கேட்டியா? நீயே கேட்கணும். உன்னே கேட்டேன்னா அந்த ஆறா என்ன ஆவான்? அப்பா இப்போ தான் நம்மளை என்ன பண்ணுறான் பார்க்குறான்ட்டு இந்த சாம்பலில் போடு, அல்மா எடுத்து என்ன பண்ணிக்கலாம், உன் இஷ்டமா ஆஞ்சிக்கலாம். அந்த நீட்டுற மூக்குங்களெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். இந்த புலன்களெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அமைதியாகிடும். கண்களெல்லாம் அமைதியாகிடும், காது அமைதியாகிடும், மூக்கு அமைதியாகிடும், நாக்கு அமைதியாகிடும், தானாக எல்லாம் அமைதியாகிடும். ஸ்டாப் அப்படின்னா ஸ்டாப் ஆகிடும்.
ஸ்டாப்னா என்ன ஆகிடும்? ஸ்டாப் ஆகிடும். இப்படிலாம் ஆகிடுமானா ஆகிடும். அப்புறமா அந்த ஆறா என்ன ஆகிடும்? தெளிவாகிடும். அப்புறமா இந்த பாம்புதோ அப்படி மேலே ஏறி நிற்கும். அப்புறமா சிங்கம் தான் நீ, உன்னை நீயே கட்டுப்படுத்திட்ட, உனக்கு எல்லாம் என்ன ஆயிடுச்சு, போதுமாயிடுச்சு. அப்புறமாவும் வாழ்ந்துக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் என்ன இருக்காது, முதல்ல இந்த மாதிரி வெறி அர்ஜி அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, சாதாரணமாக இருக்கும். ஒரு எந்த ஒரு செயல்லையும் நிதானம் இருக்கும். நான் நிதானமாக இருக்கலாம், நீ நிதானமாக இருக்க முடியாது. ஏன்னா உள்ள அந்த ஆறா நெளிஞ்சுன்னு இருக்குது. நின்றுச்சுன்னா என்ன ஆகிடும்? நிதானமாக ஆகிடும். ஸோ ஆறாவை நான் வந்து ஆற்றுப்படுத்தணும், சரியாகணும்னா எனக்கு நேர்மையாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. சும்மா எந்த புக்குனா படிச்சுட்டு நீ போராடினா போராடி தான் இருப்பேன். புக்கு எதனா புறம்போங்களுக்கு வேறு இல்லை, உனக்கு படம் எத்தனை ஆடின்னு இருக்கும், அந்த புக்கு எதனுக்கும் ஒன்றுமே இருக்காது. அவன் ஒரு உனக்கு இருக்கிறதுக்கு வச்சுருப்பான், அதை நீ வேறு எதனா பண்ணுறதுக்கு வச்சுன்னு இருப்ப. அவனுக்கு கடவுள் ஒரு மூத்திரம் போயிறதுக்கு வச்சுக்கிற ஒரு டியூப் அது, உனக்கு வேறு ஏதோ பண்ணுற டியூப், ரெண்டு டியூபும் ஒரு டியூப் கிடையாது. அவன் சொல்லி வச்சுருப்பான், நீ மூத்திரம் மட்டும் பேய் வேறு ஒன்றும் பண்ணாதன்ட்டு. நீ அதே மாதிரி பண்ணியிருந்தேன்னா உனக்கு என்ன ஆகாது? ஆறா கிழிஞ்செல்லாம் ஆகாது. ஏன்? அவனோட ஆறா எதுக்கு வந்துக்குதே? மூத்திரம் பெய்யறதுக்கு வந்தது. உன் ஆறா எதுக்கு வந்ததே? உனக்கு தான் தெரியும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டிசைனில் வந்துக்கிறோம், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்குது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தேவை இல்லவே இல்லை. அதனால் சரியாக, அதனால தான் நான் சொல்லுவேன், உன்னையும் கட்டுப்படுத்தாத, உன்னத்தையும் கட்டுப்படுத்தாத, இன்னையும் கட்டுப்பட்டு இருக்காது, இன்னொருத்தருக்கும் கட்டுப்படாத. கணவன் மனைவியாரு, ஆணும் பெண்ணுமாரு, அண்ணன் தம்பியாரு, ஃப்ரெண்டாரு, பிஸ்னஸ் பார்ட்னராரு, பெரியவங்க சின்னவங்களாரு, எல்லாம் இருந்துக்கோ. யாரும் யாரும் என்ன பண்ணாத, ஒத்து வரவங்களை மட்டும் மட்டுமே சின்ன பண்ண. வண்டியில் மாடை மாற்றி போட்டுனாவே வண்டி ஓடாது. மாற்றி போட்டுனாவே பழக்கப்படுத்துன மாதிரி தான் என்ன பண்ணுது, ஓடிக்கிறது. நீ மாடு கிடையாது, மனுஷன். உன்னால் என்ன பண்ண முடியும்? சரியாயிட முடியும். உன் ஆறா சுத்தமானோன்னா உட்காந்து ஒன்று கூட பேசி உன்னை நீயே சரி பண்ணு, நம்ம சரியாக வாழணும் அப்படின்ட்டு. அவர் சரியா, இவர் சரியா, அது சரியா, இது சரியா, வேலை உன் வேலை, நீ சரியா வாழ்ந்தியா? நான் சரியா வாழ்றதுக்கு சரியான இடத்துல போய் சரியான பயிற்சி எடுத்துன்னு வந்தேன்னா உனக்கு ஆகுதா? ஓகே தான், இப்படி வச்சுன்னு பண்ணுகிறியா? பண்ணுரு. ஆறா சுத்தமாக தான் பாரு உனக்கே. இது மாதிரி ஈர்த்துருந்தா ஆயிடுதுன்னா ஓகே தான் எனக்கு, உனக்கு ஓகேன்னா எனக்கும் ஓகே தான். நான் எந்த வியாபாரம் ஆன்மீகம் ஆன்மீக பயிற்சிகள் வியாபாரம்னு ஆயிடுச்சு. உஷார ஆராய்ச்சி பண்ணி வாங்க வேண்டியது யாரு? அவன் அவன் ரகசியம் கொடுத்துனுக்குறான். நீ தான் என்ன பண்ண, ரெண்டு இடத்துல போய் செக் பண்ணி பார்த்துக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டேன்னா என்கிட்ட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல போனவன் வந்தெல்லாம் தங்கிடுவான். புதுசாக வரவன் தான் கொஞ்சம் யோசிச்சு நிற்பான். அது வர புதுசாக வந்தவன் மற்றவங்களெல்லாம் பார்த்த உடனே சரியாப்பா உண்மையாக தான் இருக்கும் பொழுது உஷார், நான் ஒரே வேறு எங்கேயும் போகலடாப்பா, நான் தப்பிச்சனும் இருக்கணும் இருப்பான். ஆனால் புதுசாக வந்தவனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும். ரெண்டு மூணு இடத்துல இருக்கும், மூணாவது நாலாவது ஒரு இடத்துல புதுசாக என்ன கிடைக்குமா அப்படி ஒருத்தர் இருப்பான். இது பல விதத்தில் இருப்பாங்க. இவங்க நான் எந்த ஆறாவும் ஆயிடுத்தே. அதனால் ஏரியில் பூச்சி ஆறாவாக இருந்தாலும் சரி, சேத்துல மாட்டின ஆறாவாக இருந்தாலும் சரி, மனுஷனுக்கு இருக்கிற வெளிச்ச உடம்பாக இருந்தாலும் சரி, வெளிச்ச உடம்பு எப்போ தூய்மை அடையும் அப்படின்னா நான் எனக்கு நேர்மையாக இருந்து என் தேவைகளை சரியாக தீர்த்தால் ஒழிய என்ன ஆகாது. நீ அதுக்கு தான் பிறந்த.
நீ எதுக்கு தான் போந்த? வாழ்றது தான் இங்கே வந்துக்கிற. சரியா அங்கேயும் வாழலை, ஏதோ தப்பு தப்பாக இருந்து நடந்துருக்குது, அதெல்லாம் சரி பண்ணிட்டு உன்னை யார் கரெக்ட் பண்ணா உனக்கு தான் தெரியும் என்ன தேவைன்னு. மற்றவங்களுக்கெல்லாம் யாருமே யாருக்குமே யார் மேலேயும் அக்கறை கிடையாது. அவங்க எதிர்பார்க்குறபடி உன்னை திருக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர அவங்க அவங்களா இருக்கட்டும்னு எதிர்பார்க்குறவங்க யாருமே இங்கே இல்லை. புரியுதா? கொஞ்சம் கஷ்டம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. புரியா கட்டியும் பரவாயில்ல, நான் பேசி வைக்கிறேன். ரெண்டு மூணு வாட்டி கேட்டு கேட்டு கூட என்ன பண்ணுங்க, சரி பண்ணுங்க. ஆறாவா ஆஞ்சிருங்க, வெளிச்ச உடம்பை சீராக்கிடுங்க. உங்களுக்கு நீங்களே நேர்மையாக இருங்க. நீங்கள் யாரையோ பார்த்து அந்த மாதிரி நீங்கள் தேவைகளை உற்பத்தி பண்ணாதீங்க. உங்களுக்கு பசி எடுக்கல, பக்கத்து வீட்டுக்காரன் சா சாப்பிட்ற மாதிரி நீயும் சாப்பிட்டீங்கன்னா ஆவ ஆல்மா பாட்டு தான், யானையை போல் பூனையும் தின்னா ஜீரணம் ஆகாது என்ற கதையாயிடும். என்ன சொல்றது, நீ ஆவே சூடு போட்டுன்னு இல்லை பூனை நீ புலி மாதிரி கோடு போட்டுன்னா புலி ஆகிடுவியா என்ன? ஆக மாட்டேன். சில பேர் பெயிண்ட் அடிச்சுன்னு இந்த புலி வேஷம் ஆடுவாங்க கட்டின்னு. அந்த மாதிரிலாம் வேஷம் கட்டினா ஆடக்கூடாது. நிறைய பேர் வேஷம் கட்டிக்கிட்டுன்னு அவங்க ஆன்மீகம்னு நினச்சிக்கிறான். எங்கன்னா போவானா, அங்கே போனால் வாழைக்காய் வெண்டைக்காணுவாங்களா, அல்மா மாங்காய் முருங்காணுவான். கேரட்டு பீன்ஸ் இதுங்களெல்லாம் சொல்கிறவங்களாம் இருப்பான் டிசைன் டிசைனாக. ஆமாம், நீங்கள் கேரட்டு பீன்ஸ் சொல்லுவீங்களா, மாங்காய் மாங்காய் சொல்லுவீங்களா, வாழைக்காய் வெண்டைக்காணுவீங்களா எனக்கு தெரியாது. ஏதோ காய் தான், காய்ங்க பழங்க பேர்லாம் தெரிஞ்சுன்னு வந்து ஆன்மீகம் தெரிஞ்சுன்னு வந்துட்டேன்னு சொல்லுங்காதீங்க. புரியுது? ஆன் ஆன்மீகத்துக்குன்னா உங்கள் வெளிச்ச உடம்பை யார் வளர்க்கணும், யார் சரி பண்ணா, யாருக்கு நேர்மையாக இருக்கணும், உங்களுக்கு தெரியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ட்டு. மற்றவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. தேவையில்லாத எதை செஞ்சாலும் தப்பு தான். உங்களுக்கு தேவையில்லாத ஒன்றை நீங்கள் செஞ்சால் அதுனா தான் தப்பு தான். உங்களுக்கு தேவை இருந்தும் நீங்கள் செய்யலைனாலும் தப்பு தான். உங்களுக்கு தேவை இருந்து செய்யலைனாலும் தப்பு, தேவையில்லாத செஞ்சாலும் தப்பு. ஏன்னா பக்கத்து வீட்டுலலாம் புரிய வைக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆமாம், அபிஷ்டு நிறைய பேர் இருக்குது. ம் ஆமாம், அந்த அபிஷ்டுங்களெல்லாம் என்ன பண்ண முடியாது. எல்லாத்தையும் விட்டு விட்டு சந்தோஷமாக இருக்கிறது வழியே பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.